Welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பாவாகட் த மகாகாளி கோவில் தரிசனம் தான். நாங்கள் வந்து ஒரு சிக்ஸ்த் மந்த்துக்கு முன்னாடி நாங்கள் போயிருந்தோம். இப்போ நாங்கள் எல்லாருமே பஸ்ஸில் நைட்டு ஒரு ஒன் ஓ கிளாக் இருக்கும். அப்போ நாங்கள் நைட்டில் நாங்கள் கிளம்பிட்டோம். பஸ்ஸில் திடீர்னு எங்கள் வீட்டுக்காரங்க வந்து கோவிலுக்கு போகணும் அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் வந்து திடீர்னு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். நைட்டுன்றதுனால பஸ்ஸில் வந்து சீட்டும் கிடைக்கல. அந்த ஒரு பஸ்ஸு மட்டும்தான் இருந்துச்சு. அதனால் நாங்கள் வந்து சரி ஓகே அப்படின்ற மாதிரி நாங்கள் வந்து ஸ்லீப்பரில் தான் நாங்கள் வந்து புக்கிங் பண்ணோம். நாங்கள் பாருங்கள், எங்கள் ஹஸ்பண்ட் தூங்கிட்டு இருக்காங்க. என்னோடய ஹஸ்பண்டு, என்னோடய பெரிய பையன், அப்புறம் என்னோடய ரெண்டாவது பையன், அப்புறம் வந்து இது இந்த பாப்பா வந்து என்னோடய நாத்தனார் பொண்ணு. நாங்கள் எல்லாருமே அஞ்சு பேர் நாங்கள் போயிருந்தோம். நைட்டு ஒரு மணி ஒரு ஒன் ஓ கிளாக் நாங்கள் வந்து பஸ் ஸ்டாப் போயிருந்தோம். திடீர்னு நாங்கள் கிளம்புனதால எங்களுக்கு பஸ்ஸும் சீக்கிரமாக கிடைக்கல. அந்த ஒரு பஸ்ஸு தான் இருந்துச்சு. அதனால் இருந்தாலும் நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி நாங்கள் வந்துட்டோம். காலையில் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் நாங்கள் வந்து ரீச் ஆகிட்டோம். அங்கே ரீச் ஆகிட்டு கீழவே மலைக்கு கீழவே வாஷ்ரூம் எல்லாமே இருக்குது. அங்கே நம்ம வந்து குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு நாங்கள் வந்து இப்போ மேலே கிளம்பிட்டோம். இப்போ இது இது வந்து ஒரு ஃபைவ் ஓ கிளாக் இருக்கும் காலையில். உள்ளார அந்த லிஃப்ட் இருக்கு இல்லையா, மலை உச்சிக்கு போகிறதுக்காக ஒரு லிஃப்ட் இருக்குது. அந்த லிஃப்ட்டு ரீச் பண்ணுறதுக்காக அவ்வளோ ஒரு க்யூ. எங்கெங்கேருந்தோ மக்கள் எங்கேருந்து தான் வந்தாங்களோ தெரியல, அவ்வளோ மக்கள் மகாகாளி தரிசனம் பண்ணுறதுக்காக எங்கெங்கேருந்தோ வேறு வேறு ஊர்லேருந்து எல்லாருமே வந்திருந்தாங்க. ஒரு சில பேர் வேண்டுதல் வச்சுருந்தாங்க இல்லையா, அவங்கெல்லாம் கூட ஆடு என்ன வேண்டி இருந்தாங்களோ அதெல்லாம் கொண்டு வந்து விட்டுட்டு போனாங்க. நாங்கள் இந்த லை இந்த க்யூவில் நாங்கள் நின்றே ஒரு டூ ஹவர்ஸ் ஆயிடுச்சு அந்த லிஃப்ட்டு அடையிறதுக்கு. கோவில்னால் சும்மாவா, கொஞ்சம் நேரமாவது நம்ம நடக்கணும் இல்லையா? அதனால் வழியிலே ஒரு சின்ன சின்ன கோவிலுங்கெல்லாம் நிறைய வந்துச்சு. அதை கூட நாங்கள் தரிசனம் பண்ணிட்டு போனோம். என்னோடய சின்ன பையன் அவன் வந்து கொஞ்சம் சாமி பக்தின்னு வச்சிக்கிங்களேன். அவன் வந்து எந்த கோவில் பார்த்தாலுமே கம்முன்னு இருக்க மாட்டான். எந்த ஒரு சின்ன கோவிலை கூட பார்த்தா கூட கம்முன்னு இருக்க மாட்டான். உடனே போய் அங்கே வந்து சாமி கும்பிட்டு தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பமா அடம் பிடிப்பான். இருந்தாலும் நாங்கள் வந்து அவன் செய்கிறதுக்காக நாங்கள் வந்து எதுவும் நாங்கள் தடை செய்ய மாட்டோம். சரி கும்பிட்டு வா அப்படின்னு சொல்லி நாங்கள் விட்டுடுவோம். நானுமே சரி, என்னோடய ஹஸ்பண்டுமே சரி, வழியில் போனால் கூட சரி, எங்கே சின்ன கோவில் பார்த்தா கூட உடனே அவன் கையெடுத்து கும்பிடுவான். அந்த பையன் அவனுக்கு தாங்க பேச்சு வரலை, பேச்சு வந்து கம்மியாக வருது அவனுக்கு, ரெண்டாவது பையனுக்கு. அதுக்காக தான் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து வேண்டியிருந்தார். அதுக்காக தான் அவர் திடீர்னு அவருக்கு தோணுனதுனால தான் திடீர்னு வாங்க நம்ம கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி நைட்டு அவருக்கு ஒரு பன்னெண்டு மணிக்கு எங்களுக்கு சொன்னார், இந்த மாதிரி நம்ம வந்து பாவாகடுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த டைமில் காசும் இல்லை, ஒன்றுமே இல்லை, நம்பிக்கையே இல்லை, என்ன இவர் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் துணியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அவர் கூப்பிட்டாரு. சரின்னு அப்புறம் அவங்க வந்து யார்கிட்டயோ காசு வந்து வாங்கிட்டு வந்திருந்தார், அவங்க ஃப்ரெண்டுக்கிட்டேருந்து சேலரி எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. எங்களுக்கு சேலரி வர்றதுக்கு ரெண்டு நாள் தான் இருந்துச்சு. பட் இருந்துமே அவருக்கு போகணும் அப்படின்னு தோணுதுனால திடீர்னு நாங்கள் வந்து பயணிச்சிட்டோம். பாருங்கள் எப்படி இருக்குது. இது வந்து நான் காலையில் ஃபைவ் ஓ கிளாக் வியூ இது. பாருங்கள், அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு கிட்டேருந்து பார்க்குறதுக்கு. வீடியோவில் பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருக்குதுன்னா கிட்டே இருந்து பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. இந்த இடம் வந்து இவ்வளோ லைட்டிங்காக தெரியுது இல்லையா, இது வந்து வேறு ஒன்றும் இல்லை, நம்ம வந்து அந்த லிஃப்ட்டில் போக போகிறோம் இல்லையா, அந்த இடம்தான் இது. வந்து நம்ம வந்து தூரத்துலேருந்து நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரி தெரியுது. இப்போ இந்த இடம் தான் இப்போ நம்ம ரீச் ஆகிருக்கிறது. இப்போ நம்ம அந்த இடத்துலேருந்து நம்ம பார்த்தோம் தானே, லைட்டு எரிஞ்சுது, ஒரு அழகான இடம் தெரிஞ்சுது. அது இந்த இடம்தான். அந்த மலைக்கு போது பாருங்கள், அந்த ஒரு வியூவை தான் நம்ம வந்து காலையில் அஞ்சு மணிக்கு நம்ம பார்த்தோம். எவ்வளோ ஜனங்க பாருங்கள். அங்கேருந்து வெளியேருந்து க்யூலேருந்து வந்து ரொம்ப தூரம் படியெல்லாம் ஏறி நாங்கள் வந்து எப்படியும் ஒரு அதுவே ஒரு இரநூறு படிக்கட்டு இருக்கும் போல். அந்த மாதிரி இரநூறு படிக்கட்டெல்லாம் தாண்டி பாவம் என்னோடய ஹஸ்பண்ட் தான் பேக்கெல்லாம் எடுத்துட்டார். நாங்கள் வந்து என்னால் படி ஏற முடியாது, அதனால் பேகு வந்து அவர் தான் எடுத்துக்கிட்டார். நான் வந்து என்ன அந்த பாப்பாவை மட்டும் கையில் பிடிச்சிக்கிட்டு நான் பாட்டுக்கு வந்துகிட்டே இருந்தேன். பெரியவன் வந்து சின்னவன் கையை பிடிச்சிட்டு நடந்து வந்துட்டு இருந்தான். நான் வந்து பொறு பொறுமையாக பொறு பொறுமையாக நான் வந்து படி ஏறி வந்துட்டு இருந்தேன். வந்ததுமே அங்கேயுமே வந்து நிறைய கூட்டம். நம்ம திருப்பதிக்கெலாம் போனோன்னா இப்படி ஒரு க ஒரு ப கம்பி மாதிரி வச்சுருப்பாங்க இல்லையா, வளைஞ்சி வளைஞ்சி போகிற மாதிரி, அந்த மாதிரிலாம் கூட கட்டியிருந்தாங்க அங்கே. எப்படியும் ஒரு பத்து கம்பி இருக்கும். அதெல்லாம் ரீச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அங்கேயும் கொஞ்ச நேரம் எங்களை வந்து நிற்க வச்சுட்டாங்க அந்த லிஃப்ட்டுக்காக. ஏன்னா அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு காலையிலேயே, அவ்வளோ ஒரு கூட்டம் இருந்துச்சு. எங்களுக்கு வந்து நாங்கள் அஞ்சு மணிக்கு நாங்கள் கீழேருந்து ஆரம்பித்தோம் அந்த படி. ஏழு மணிக்கு தான் நாங்கள் வந்து ரீச் ஆனோம். எங்களுக்கு நம்பர் வந்தது செவன் தேர்ட்டிக்கு தான் எங்களுக்கு வந்து நம்பர் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு நாங்கள் அது வரைக்கும் சரி வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்கிறது வந்து என்னோடய பையன்தான். நான் வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல, எனக்கு அவ்வளோ ஒரு டயர்டாகிட்டேன் நான். நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை, உட்காந்துருந்ததால் டயர்டாக டயர்டாகிட்டேன் நான். என்னோடய பசங்க, என்னோடய நாத்தனார் பொண்ணு எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க, நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த லிஃப்ட் எப்படி போகுது, அந்த சவுண்டு இதெல்லாம் பார்த்துட்டு இவங்க ரொம்பவுமே ஆச்சரியப்பட்டுட்டு இருந்தாங்க. சின்ன பிள்ளைங்களாவே சின்ன பொதுவாகவே சின்ன பிள்ளைங்கனாவே ரொம்ப நம்ம எங்கேயாவது கூட்டிகிட்டு போனோன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. ரொம்ப அவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பிள்ளைங்க சந்தோஷந்தாங்க நமக்கும்.
பிள்ளைங்க சந்தோஷப்படுறதால தான் நம்மளும் சந்தோஷப்பட முடியும். பிள்ளைக்காக தான் நம்ம பிள்ளைங்களுக்காக தான் நம்ம வந்து வாழுறோம். நமக்காக நம்ம வாழலை, பிள்ளைங்களுக்காக தான் நம்ம வாழுறோம். அதனால் பிள்ளைங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு எங்கேயாவது கூட்டிகிட்டு போங்க தயவு செஞ்சு. அப்போ தான் அவங்களுக்கும் கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் வந்து டென்த்து படிச்சுட்டு இருக்கும்போது ஸ்கூல்லேருந்து பிக்னிக்கு கூப்பிட்டுட்டு போயிருந்தாங்க. அப்போ நான் வந்து போயிருந்தேன். இப்போ இது வந்து எத்தனை வருஷம் சென்னை நாங்கள் போயிருக்கோம். டென்த்து படிக்கும்போதுனா டென்த்து நான் படிக்கும்போது எப்படியும் ரெண்டாயிரத்தி எட்டு, ஸோ ரெண்டாயிரத்தி எட்டு இல்லை ரெண்டாயிரத்தி ஏழு இருக்கும். அப்போ தான் நான் டென்த்து படிச்சுட்டு இருந்தேன். அப்போ நான் போனேன். அப்போ இப்போ நிறைய சேஞ்சஸ் ஆகிடுச்சி. இது பாருங்கள், நாங்கள் வந்து இப்போ லிஃப்ட்டில் போயிட்டு இருக்கோம். லிஃப்ட்டில் போயிட்டு இருக்கும்போதே அந்த ஒரு சவுண்டு வரும் பாருங்கள், என்னோடய காதெல்லாம் அடைச்சிக்கிச்சு. யார் பேசினாலும் கேட்காது. நாங்கள் நான் அஞ்சு பேரும் நாங்கள் அது உள்ளே தான் உட்காந்துருக்கோம். என்னோடய பையன் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கான், பெரிய பையன். என்னோடய பெரிய பையன் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கான். நாங்கள் வந்து அங்கே ரீச் ஆகிட்டோம் பாருங்கள். ரீச் ஆகிட்டோம். அங்கேயும் அங்கேயும் மேலேயும் போய் கொஞ்சம் ஒரு நூறு படி நூற்றி ஐம்பது படி போல் மேலேயுமே இருக்குது. அந்த படியுமே நாங்கள் எல்லாம் கடந்து போய் அங்கேயும் நிறைய கடைங்கள்லாம் இருக்குது. கடைங்கள்லாம் இருக்குது. அங்கே சின்ன சின்ன கோவிலெல்லாம் இருக்குது. இது வந்து விநாயகர் கோயில். அங்கேயுமே என்னோடய பையன் வந்து எனக்கு சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லியிருந்தான். சரி கும்பிட்டு வா அப்படின்னு சொன்னோம். கும்பிட்டு வரான். அப்புறம் கும்பிட்டக்கப்புறம் நாங்கள் எல்லாம் போயிட்டு இருக்கோம் மேலே. படி பாருங்கள், இங்கே பக்கத்துலேயே நிறைய கடைங்கள்லாம் இருக்குது. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து தேங்காய் இதெல்லாம் வாங்க போயிருந்தார். அங்கே பக்கத்துலேயே செருப்பு விடுறதுக்காகவும் ஸ்டாண்டெல்லாம் வச்சுருந்தாங்க. நம்மளுடைய செருப்பெல்லாம் நம்ம கழட்டி அங்கே வச்சிடலாம். நானும் பாப்பாவும் ரெண்டு பேரும் செருப்பு கழட்டி நாங்கள் வைக்கிறதுக்காக நாங்கள் அங்கே போயிருந்தோம். அந்த பேக்கை மாட்டியிருக்கிறது தான் நான். என்னோடய அந்த பேகு தூக்கவே முடியல என்னால். துணி தான் இருக்குது, வேறு ஒன்றுமே இல்லை. துணி தான் எங்களோட இது சேஞ்ச் பண்ணுறதுக்காக நாங்கள் ஒரு ஒரு ஜோடி நாங்கள் அஞ்சு பேர்த்துக்குமே நாங்கள் எடுத்துக்கிட்டு வந்தோம். இருந்தாலும் என்னால் தூக்கிட்டு படி ஏற முடியாது, ஏன்னா கொஞ்சம் வெயிட்டு, அதனால் படி ஏற முடியாது. இருந்தாலுமே நான் வந்து மாட்டேன். எவ்வளோ தூரம் என்னோடய ஹஸ்பண்ட் தான் மாட்டிகிட்டு வந்தார். பாவம் அவரால் முடியல. ஒரு கட்டத்தில் தான் எனக்கு கொடுத்துட்டாரு. படியும் ஏறணும் இல்லையா, அதனால தான் சரி கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் வாங்கி மாட்டிக்கிட்டேன். பாருங்க, அவர் பாட்டுக்கு போகிறாரு. ஃபஸ்ட்டு அவர் வந்து போகிறாரு, எங்கள் வீட்டுக்காரரு படி ஏறி போயிட்டு இருக்காரு. அவராலே முடியல பாவம், கால் நடக்கவே முடியல. அவ்வளோ ஒரு படி இருந்துச்சு. லிஃப்ட்டில் போயுமே படி அவ்வளோ ஒரு படி இருந்துச்சு. அவர் ஃபஸ்ட்டு போயிட்டார். அவர் அவர் பின்னாடியே நான், பாப்பா, பெரிய பையன், சின்ன பையன், நாங்கள் எல்லாருமே நாங்கள் போயிட்டு இருக்கோம். பாருங்கள் எவ்வளோ படிக்கட்டு இருக்குது பாருங்கள். அந்த படி ஏறவே முடியல என்னால். மூச்சு அவ்வளோ மூச்சு வாங்குச்சு. இருந்தாலும் என்ன பண்ணுறது, நம்ம சாமி தரிசனம் பண்ணணும் இல்லையா? கொஞ்சம் தூரமாவது நம்ம கஷ்டப்படணும், கொஞ்சம் தூரமாவது நம்ம நடக்கணும் இல்லையா? அப்போ தான் நம்ம வேண்டிட்டு போன பலன் வந்து நமக்கு கிடைக்கும்.
இன்னும் கொஞ்சம் படிக்கட்டு தான் இருக்குது மேலே. இன்னும் மேலேயுமே கூட கொஞ்சம் படி இருக்குது. அதெல்லாம் நான் வந்து வீடியோ எடுக்கலை. கிட்டத்தட்ட நாங்கள் வந்துட்டோம் பாருங்கள், கோவில்கிட்ட நாங்கள் வந்துட்டோம். கோவில் உள்ளேயும் அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. நான் டென்த்து படிக்கும்போது வந்திருந்தேங்க. அப்போத்துலேருந்து இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, நிறையவே மாற்றம் இருக்குது. அப்போ வந்து கீழே வச்சுருந்தாங்க சாமி சிலை வந்து. இப்போ வந்து நல்லா அழகாக பாருங்கள், தங்கத்தாலே ஜோ ஜோடித்து வச்சுருக்காங்க. இவங்க தான் மகாகாளி. மகாகாளி இவங்களை தேடிட்டு தான் எல்லாருமே எங்கேருந்தோ எல்லோரும் வந்தாங்க. நாங்கள் சாமி தரிசனம்லாம் பண்ணிவிட்டு தேங்காய்லாம் உடச்சிட்டு இப்போ நாங்கள் வந்து மேலே கொஞ்சம் டாப்பில் போயிருக்கோம். அங்கே வந்து பக்கத்துலேயே அந்த கோவிலுக்கு பக்கத்துலேயே நாங்கள் வந்து போயிருந்தோம். நிறைய பேர் வந்து கர்பாலாம் விளையாடிட்டு இருந்தாங்க. மகாகாளினாவே அவங்களுக்கு வந்து கர்பா தான், அந்த கோவிலில் வந்து கர்பா தான் விளையாடுவாங்க. கர்பா எல்லாருமே விளாடுறாங்க. எனக்குமே விளையாடணும் அப்படின்னு தோணுச்சு தான். இருந்தாலும் நான் ரொம்ப ட டயர்டாக இருந்தேன். எனக்கு கால் வலி ரொம்பமா, அதனால் நான் வந்து கர்பா விளையாடல. என்னோடய ஹஸ்பண்ட் அப்போயே சொல்லின்னு தான் இருந்தார், போய் விளையாடு அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் எல்லாருமே படி ஏறி வந்ததால் எங்களுக்கு ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சி. அதனால் நாங்கள் கர்பா விளையாடலை. ஹாப்பியாக எல்லாருமே சந்தோஷமாக சாமி பாட்டு போட்டுட்டு அவ்வளோ ஹாப்பியாக கர்பா விளையாண்டாங்க. பொதுவாகவே நவராத்திரியில் தான் இங்கே வந்து கர்பாலாம் விளையாடுவாங்க. ஆனால் பாவாகடில் எப்பயுமே அங்கே கோவில் நாங்கள் வந்து குளிர் டைமில் போயிருந்தோம். அதான் எல்லாருமே ஸ்வெட்டர்ஸ் போட்டிருக்காங்க. இதோட இந்த வீடியோ முடியுது. பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.